இன்டெலிஜென்ட்டியா நீ?
ஆ சொல்டா.
ஏம்பா பிளேபேக் போட்டாச்சு, ஆனாலும் ரெக்கார்ட் ஆகுமா?
ஒரு நிமிஷம். எங்க இந்த சிசிடிவி கேமரால பிளே பேக் பார்க்கறோம்னு வச்சுக்கோங்க, அப்பவும் லைவ் ரெக்கார்ட் ஆகும்.
கண்டிப்பா.
ஆ கண்டிப்பா.
ஐயோ, அப்ப நீ மாட்டிப்பியே.
அதை விட அதை வேற மாதிரி சமாளிச்சுக்கிறேன்.
ஆமா, இதெல்லாம் நீ யார்கிட்ட கேட்டு சொல்லிட்டு இருக்கிற?
அது நம்ம ஒரு ஒரு ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அது ரொம்ப முக்கியம். இப்போ இடியா டிரான்ஸ்ஃபர் வேடா போதும்.
என்ன வாய் ஓவரா பிளாபர் ஆகுது? பார்ட்டி எங்கன்னா மாட்டிக்கிச்சோ?
யார்கிட்ட பேசுறேன், என்ன பேசுறேன் சொல்லிக்கிட்டு.
என்னையா
நீ தானே சொன்ன சிசிடிவில பிளே பேக்ல ரெக்கார்ட் ஆகும்னு.
ஆமா,
கேமரால வெளியே இருக்குல்ல,
அதுக்கு தான் கேட்டியா? அட போவீங்களா, உங்க திருட்டுல என்னையும் மாட்டி விட்டீங்களா? என்னையா லூசா நீ? குழந்தைங்க மாதிரி பால் வச்சு விளையாடிட்டு இருக்க. சீரியஸ் இதுல உனக்கு இப்போ அவங்க வந்துட போறாங்க.
What the hell? யோ வாங்கயா, அர்ஜென்ட்டா அத பெர்மனன்ட் ஆஃப் பண்ணுங்க.
கேக்குதுல, பெர்மனன்ட் ஆஃப் பண்ணி ஆமா.
ஏய் பெர்மனன்ட் அலாரம் ஆஃப் பண்ணுமாமடா. வாங்க வாங்கடா வாங்க.
ஐயோ கில்லாடி கிங்கியா நீ? அலார்ம் ஆஃப் பண்றதுக்கு தான் இவ்ளோ பெரிய டிராமாவா?
ஆமா, இப்போ நீ விட்டேன்னா அடுத்த வேலை பார்க்கலாம். நம்ம பிளான் பண்ண மாதிரி எல்லாம் நடந்துட்டு இருக்குல்ல?
ஆமாமா, எல்லாரும் கூட்டிட்டு கீழே போயிட்டு இருக்கேன்.
அடச்சி, எல்லாம் எப்படி வாங்கடா.
ஏய் ஸ்டாப் ஸ்டாப், வழி இந்த பக்கம் வாங்க வாங்க, எல்லாரும் இந்த பக்கம் வாங்க, இந்த பக்கம் வாங்க வாங்க.
ஐயோ, உன் கண்ணு காது மூக்கு வாய் இதயம் மூளை கை காலு எல்லா பாடி பார்ட்ஸும் சூப்பரா ஒர்க் பண்ணுதியா. அத மட்டும் கரெக்டா யூஸ் பண்ணிட்டேன்னு வெச்சுக்கோ, எங்கேயோ பார்லிமெண்ட் வரைக்கும் போயிடுவேன்.
ம்
யோ எல்லாரும்
சார் சார் கிரவுட் எல்லாம் உள்ள வருது சார்.
ஒரே ஒரு தடவை எங்க ஊர் கோயிலுக்கு வந்துட்டு போயேன்.
வந்துட்டான் நண்பன்.
ஓபன் பண்ணி அப்படியே அனுப்புங்கயா, அப்படியே அனுப்புங்க.
என்ன நெக்லஸ் எங்கேயா வச்சிருக்க?
உன் கழுத்தை பாரு.
ஐயோ, எப்பயா மாட்டின?
இப்ப வெளியே ஓடி வரும்போது.
ஐயோ, உன் பார்ட்ஸ் எல்லாம் எப்படியா இப்படி வேலை செய்யுது?
சார் இங்க பாருங்க.
என்னையா அட பாவிங்களா, மணி அடிச்சு பூஜை பண்ணிட்டு எடுத்துட்டு போயிருக்கானுங்க நெக்லஸ.
பாதி பாதி கொள்ளடிக்கிறியே, இது உனக்கே நியாயமாக்குதா?
விக்கிற விலை தான்பா மூணு கோடி. வெளியில யார் வாங்கினாலும் ரெண்டு கோடி தான் கொடுப்பாங்க. சேட்டுக்கு காப்பாங்காவது வேணாவா?
சரி சரி, பணத்தை எடு.
நாளை காலையில பதினோரு மணிக்கு வா. தான்னு ஒன்னரை ரூபாய் வாங்கிட்டு போயிட்டே இரு.
என்ன சேட்டு பேசி மாத்திர?
அரே மனுஷன் நம்பணும்பா.
மனுஷனா நம்பணும், மாவு மிஷின் உள்ள போனா தும்பணும், இதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்போ நீ துட்டை
அரே சேட்டு என்ன எல்லா பணத்தையும் கையில வச்சுட்டு இருக்கான். மிட் நைட் தான் டிரான்சாக்ஷன் நடக்குது. தபார் நானும் லிங்கா மாதிரி சொன்னா சொன்னதை செய்வான்.
பஞ்சுக்கே பஞ்சா? சொல்றதை செய்வ, சொல்லாம ஊர் விட்டு ஓடி போயிட்டீங்கன்னா
என்னப்பா?
ஏம்பா நம்புப்பா, சேட்டு எங்கேயோ பிறந்து வளர்ந்தவரு, ராஜஸ்தான்ல சொந்த வீடு இருக்கிறது எனக்கு தெரியும். போயிட்டு காலைல வா.
அடிங்க காலைல வாயா. நாங்க என்ன பிச்சை கேட்டா வந்திருக்கிறோம்? ஹச்சு டாக் மூஞ்சிக்கு ஆயில் can மூஞ்சி ரொம்ப தான் சப்போர்ட் பண்ணுது. உனக்கு என்ன சில்லறை தரேன் நான் சேட்டு?
லிங்கா, என்னப்பா இவன் இப்படி பேசுறான்?
அவனும் நம்ம ஆளுதான்டா.
யாரு அவனுமா? வரவும் போறவங்களாம் நீ சேர்த்து வச்சுக்கப்பா.
விடுமா, எப்பவும் போல அவன் கொஞ்சம் ஜாஸ்தி பேசுறான். இதை பாரு சேட்டு, லிங்கா இப்போ போறா, நாளைக்கு வர்றா. நாளைக்கு வரும்போது பணம் இருக்கணும், இல்லைன்னா கடை இருக்காது.
டீக்கே பர்காஸ்
என்னப்பா அது? சொன்ன இல்ல நம்ம ஆளுன்னு.
என்ன நீ ஸ்கோர் பண்றியா?
நான் ஒரு காரியத்தில் இறங்குனா முடிக்காம விட மாட்டேன், முடியாதுன்னா இறங்க மாட்டேன். Take this chocolate, you take this.
ஐயோ, ஏன் இடுப்பு பிடிக்கிற?
திருட்டு பையன்.
Mona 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 gasolina Mona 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 gasolina.
அடிமோனா my dear gasolina, நெஞ்சு தானா குதிக்கு தட்டி டிராம்போலினா, உங்கண்ணு காம்பஸா நான் உன் கொலம்பஸா, நங்கூரம் நம் போட நீயாட கடல் வெடிக்குது பத்தாசா.
Hey hey señora gasolina நான் தானே லிங்கா ஆடாலாம் ஜிங்கா லிங்கா ஆனா இங்க தங்கமனா நீதான் கிங்கா கப்பலில் தீ வச்ச கடலில் தீ வச்ச காத்தோடு காத்தாக என் நெஞ்சில் தீ வச்ச.
Mona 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 hey Mona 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 gasolina Mona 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 hey Mona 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 gasolina.
கசானா கசானா போல உன் மோனா ஒரு காசு நீ அல்ல பிறக்குவா.
நீதானே மீனின் Bonita gasolina, நீதானே bonita gasolina.
Sarangi நரம்பா நான் ஏங்கி கிடந்தேன், நீ என்ன உருச நான் என்ன மறந்தேன்.
பீரங்கி குழலில் நான் தூங்கி கிடந்தேன், நீ காதல கொடுத்த நான் வானில் பறந்தேன்.
ஓவில்லா சொல்லா எதில் நான் சாய்ச்சேன், கல்லா கல்லா மனசு தீப்பாய்ச்சே. யாரும் என்ன இத முன்ன கூட அடிச்சதில்லையே.
Mona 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 hey Mona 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 gasolina, அடி மோனா my dear gasolina, நெஞ்சு தானா குதிக்கு தட்டி டிராம்போலினா. அம்படிச்சு மீன் பிடிச்சேன், அம்படிச்சு மான் கடிச்சேன், என்னோட கண்ணோட அம்பால தேனே உன்னை குடிச்சேன்.
நந்தானே நந்தானே bonita gasolina, நந்தானே bonita gasolina.
உன் கட்ட விரலில் நான் ரேகை எடுத்தேன், அதை நெத்தியில வச்சு நான் உன்னை திறந்து.
நான் கனி கணனி போல் பூட்டி கிடனே, முத்த வச்சு நீ தொறக்க காதல் சரந்தே.
ஹை டெக்கா டெக்கா இதயத்தை ஹேக் பண்ண உள்ள உள்ள என என பார்த்தேனே, யாரும் என்ன இதுவரை சிற பிடிச்சதில்லையே.
Mona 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 hey Mona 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 gasolina, Mona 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 hey Mona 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 gasolina.
அடி மோனா my dear gasolina,
இங்கு தங்கமனா நீதான் கிங்கா.
உன் கண்ணு காம்பஸா நான் உன் கொலம்பஸா, நங்கூரம் நம் போட நீயாட கடல் வெடிக்குது பட்டாசா.
ம், ஸ்டார்ட் பண்ணு.
அண்ணா
தலைவா.
லிங்கா.
ஹாய்.
எப்பா இங்க கொஞ்சம் பாருப்பா. லிங்கா.
என்னடா
இத்தனை வருஷமா ஒன்னாவே இருந்தோம்.
எங்க ஆர்மில இருந்தோமா, செயின் அறுத்துட்டு ஜெயில இருந்தோம். பங்கு வேணும்னா பளிச்சுன்னு கேளுங்கடா.
என்ன பங்கு?
அது வர ஒன்றரைல ஆளுக்கு பத்து லட்ச ரூபா குத்தனா நாங்களும் லைஃப்ல செட்டில் ஆயிடுவோம்பா.
மிச்சம்
அது நீ வச்சுக்கப்பா.
All are equal.
ஏன்பா ஆளுக்கு முப்பது லட்சமா?
யா யா இதோ இங்க இருக்கு.
பாரு, இங்க பாரு.
ஆசீர்வாதம் பண்ணு.
ஏய், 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 இந்த
இல்லப்பா, சேம் பிளட் உங்க தாத்தா மாதிரின்னு சொல்ல வரானுங்க.
ஏய், தாத்தா பத்தி பேசினா எனக்கு கெட்ட.